வணக்கம் வணக்கம் நண்பர்களே நான் உங்களை அரை சுவாமி அமரன் படம் வெளியேற போகுது அதே சமயத்தில் இங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் படிவாங்கிய கமல் படம் வரும் ஆனா வராது லப்பர் பந்து பாத்தினா பட்டையை கிளப்புது நடுங்கும் சிவகார்த்தி மற்றும் கமல் என்ன ஆகுமோ அமரன் படத்துக்கு அப்படின்னு ஏற்கனவே ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை இதில் சிவகார்த்தி பாஜக கைக்கூலியா அப்படின்னு ஏழு மாதத்துக்கு முன்னாடி பயங்கரமாக பேசப்பட்டுகிட்டு இருந்தது அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வருமா வராதான்றது ஒரு பக்கம் இருக்க வன்மத்தை விதைக்கும் கதையில் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்கிறாங்க இன்னொரு காஷ்மீர் ஃபைல்ஸ் தான் அமரேன் அப்படின்னு ஒரு பக்கம் பாஜக தூண்டில் சிக்குவாரா சிவகார்த்திகேயன் சிக்கிட்டாயா கடனை அடைச்சிட்டாயா இன்னொரு மைக் மோகன் ஆகிட்டாயா என்னப்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் ஆமாங்க இளைய தளபதி போய் தளபதி விஜய்யா இருக்கக்கூடிய இடத்தை துப்பாக்கியை வாங்கி இவர் தான் அடுத்த விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சமயத்துல அடுத்த மைக் மோகனா சிவகார்த்திகை அய்யய்யய்யோ என்னய்யா இது மிகப்பெரிய பெரிய அளவுல கடன் பிரச்சனை சிக்கிய சிவகார்த்திகேயன் கமல் போட்ட கண்டிஷன் படம் வெளிய வந்துச்சு ஓடிச்சோ இல்லையோ ஆனா படம் பட்ஜெட்டை தாண்டிடுச்சு தம்பி அதனால உனக்கு சம்பளத்துல நான் பாதி துண்டு கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுல அதிர்ச்சியில் சிவகார்த்திகேயன் கோடியில் ஏற்கனவே கடன் ஒவ்வொரு படம் வெளி வரும்போதும் பிரச்சனை ஏன்னா அந்த கடன் இந்த படம் ஃப்ளாப்பா அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் என்ன ஆக போகுது வெளிவந்த இந்த என்னது லப்பர் பந்த படம் எங்கேயோ உப்பர்ல இருக்க இங்க பாத்தீங்கன்னா இது அந்தர்ல இருக்குது நம்ம அமரன் படம் அப்படின்னு எல்லா சர்ச்சைக்கு இடையே எல்லா விஷயத்தையும் அமரன் படம் சிவகார்த்திக்கு கை கொடுக்குமா வெளிவருமா வராதா லப்பர் படம் மிகப்பெரிய அளவில் ஹிக்டாயி அது இல்லாமல் சக்ஸஸ் மீட்டே வச்சுட்டாங்க எல்லாத்த பற்றியும் இந்த காணொலியெல்லாம் பார்ப்போம் எஸ் மடியா ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு முன்பு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இந்த காணொலியை பற்றி காமெண்ட் பண்ணுங்க பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க வாங்க காணொலி போகலாம் ஆமாடியா ஃப்ரெண்ட்ஸ் அதாவது சிவகார்த்தி கமல் காம்பினேஷன்ல ஒரு படம் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்கவே முடியாது படிவாங்கிய கமல் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகை ஏர்போர்ட்டில் வச்சு செருப்பால் அடித்தாங்க கமல் ரசிகர்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற விஷயம் அது அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் போக இந்த சமயத்தில் நம்ம கமலவர்கள் நம்ம சிவகார்த்தியை வச்சே இப்படி ஒரு படம் அந்த படமும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள் அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரான ஒரு கதையில் சிவகார்த்திகேயன் இப்படிலாம் சொல்லறக்கூடிய இந்த சமயத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் கத்தி மேலே நடந்துக்கிட்டு இருக்காருங்க ஒரு பக்கம் கடன் இன்னொரு பக்கம் இமான் பிரச்சனை வந்து ஒரு வழிக்கு ஆட்டுச்சு இப்போ இந்த படம் வருமா வராதான்னு வந்தாலும் வந்து ஓடுமா ஓடாதான்னு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே ஏழரையை விதைச்சிட்டாங்க நம்ம சிவகார்த்திகேயனுக்கு இது எல்லாத்துக்கும் மேலே லப்பர் பந்து மாதிரி ஒரு படமே கிடையாதுன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற சமயத்தில் படம் வந்து பிச்சுக்கிட்டு போதுங்களாம் லப்பர் படம் இந்த சமயத்தில் எந்த புது படம் வந்தாலும் சரி இதுக்கு நிகராக வராது அப்படின்னுட்டாங்க இதில் வேற கார்த்தியோட படம் நடுவில் வந்துச்சு பாருங்க அது செம குத்து மெகா குத்தம் சீரியல் டிவி சீரியலை விட கேவலமாக இருக்குன்னு சொல்லப்போக இந்த சமயத்தில் சிவகார்த்தி படம் உள்ளே வந்ததுன்னா அது லப்பர் பந்த அளவுக்கு இருக்கணும் ஏன்னா இப்போ வர படங்கள் எல்லாமே கதைக்கும் அந்த கதையில் நடிக்கக்கூடிய கதாநாயகன் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு இதையெல்லாம் பார்த்து தான் வருது ஆனால் சிவகார்த்திகன் இப்படி ஒரே மாதிரி தான் இருக்கிறாரு இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக வந்திருக்கிறாரு இந்த ஆக்ஷன் ஹீரோவாக சுடுறது எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுப்பாங்க இதில் வேற அடுத்த விஜயின்னு வேற சொல்றாரு இவர் அடுத்த விஜயின்னு சொல்லக்கூடிய இந்த சமயத்துல அந்த படம் கோட்டு படமும் ஆயிடுச்சு சரி இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இது காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கண்டிப்பா தமிழ்நாட்டுல இந்த படம் எடுபடுறது ரொம்ப கஷ்டம்தாங்க ஏற்கனவே சிக்கிட்டான் கடனாய் அடைச்சிட்டான் மைக் மோகன்னு சொன்னீங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜக ஏற்கனவே பல பேருக்கு தூண்டில் போட்டுட்ருக்காங்க அதில் ஒருத்தவர் தான் நம்ம சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயனுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் அந்த கடன் பிரச்சனை காரணமாகத்தான் ஒவ்வொரு படத்தையும் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் சரி அது ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளார மனுஷன் படுற பாடு நமக்கே கஷ்டமாக இருக்குதுங்க ஏன்னா அவரும் ஒரு முறை ஒரு முறை அப்படியே திரும்ப திரும்ப அழுது புலம்பி ஒரு ஒரு ஆடியோ இல்லை குட்டி ஸ்டோரி நம்ம இளைய தளபதி சொன்னார்னா இவர் குட்டியே அழுவார் இல்லைன்னா பெருசாக அழுவார் இவர் அழுவார் அவர் ஸ்டோரி சொல்லுவார் எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இப்படிப்பட்ட சமயத்தில் கோட் படத்தில் வந்தால் பாருங்க அது தாங்க முடியலை அதாவது இன்னொரு விஜய்னு விஜய் அவர்களே வந்து அரசியலுக்கு போகிறது யாருக்கும் பிடிக்கல இப்போ இந்த சமயத்தில் இவர் அடுத்த விஜயின்னு சொல்கிறது யாராவது ஏற்றுப்பாங்களா படம் ஓடாததுக்கு ஒரு ஃபிஃப்டி பெர்சென்டேஜாக தான் காரணம் இன்னொரு பக்கம் நம்ம மைக் மோகன் வேறு என்ன மைக் மோகன் வந்து மைக்கை வந்து இவர் கையில் கொடுத்தாரு அப்படின்னு மாதிரி சொன்னீங்கன்னா ஏற்றுட்டு இருந்திருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் என்னங்க கடன் கடன் கடன்றீங்க ஆமாங்க நம்ம சிவகார்த்திகன் படங்கள் அதுவும் ப்ரொடியூஸ் பண்ண படங்கள் அதுல சில பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்து அதுல விழுந்தவர் தான் அதுக்கப்புறம் பிரின்ஸுன்னு ஒரு படம் நடிச்சாரு பாருங்க அந்த பிரின்ஸுன்றது வந்து இவர் பிரின்ஸு ஆகலைங்க இவருக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஏழரை சனியை அங்கே தான் முடிஞ்சிச்சு இதுக்கு நடுவில் பல படங்கள் கம்மிட் ஆகிறாரு அந்த படங்களை அடிக்கிற அடைக்கிறதுக்கு நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த படம் மாதிரி நம்மளை கை கொடுத்து மேலே தூக்குவோம் நம்ம ஒரு ஆக்ஷன் ஆகலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா சாமி கையில் ஏக ஃபார்ட்டி செவனும் பி ஃபார்ட்டி செவனும் கொடுத்தாங்களா இல்லையோ தெரியலை ஆனால் அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய சிவகார்த்திக்கு என்ன அப்படின்னா நம்ம அட்டக்கத்தி தினேஷு வேறு லெவல் பெர்ஃபார்மென்ஸு வித்து நம்ம லப்பர் பந்து இது வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்குது இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம சிவகார்த்தி இதில் ஜெயிப்பாரான்றது ஒரு பக்கம் இருக்குது ஆனால் இவர் கூட இந்த சைடில் இருக்கக்கூடிய நம்ம கார்த்தியை விடுங்க சூரியா விடுங்க சூரிய வர படம் கையில் வச்சுருக்காரு நம்ம தனுஷு அவர் வேறு லெவலில் போயிட்டார் அவர் அடுத்தடுத்து வர படங்கள் எல்லாமே நூறு கோடி நூறு கோடி கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி ரீசண்டாக வந்த ராயன் படமும் பிச்சுக்கிட்டு போச்சு இப்ப இந்த படம் நம்ம சிவகார்த்திக்கு இவர் தளபதியா இல்ல மைக் மோகனா தான் கண்டிப்பா என்னன்னு சொல்ல போகுது பொறுத்திருந்ததாங்க பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்னு